ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இப்போ தான் வேலையே முடிஞ்சிச்சு. நேற்று உடம்பு சரியாதனால நான் நேற்று தண்ணிக்கேன் போடவே இல்லை. சும்மா மதியானம் வரைக்கும் படுத்துகிட்டே இருந்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் சாயந்தரம் பார்த்தா கீரை எடுத்துங்க. அதனால் இப்போ இன்றைக்கி காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சுங்க. 5 மணிக்கு இவ்வளோ நேரம் வேலை இருந்துச்சுங்க, நிற்காத வேலை. ஒரு நாள் நம்ம ரெஸ்ட் எடுத்தோம்னா அப்புறம் வேலை நிற்காத இருக்கும். நீ சாயந்தரம் சோளக்கரும்பு வருதுங்க, அப்புறம் கீரையும் வருதுங்க. அதனால் போகணும். பாருங்க கொய்யாப்பழம் பாருங்க, நாட்டு கொய்யாப்பழம் சிவப்பாக இருக்கும் பாருங்க, அந்த கொய்யாப்பழம் தாங்க. அன்றைக்கி காமிச்ச பிஞ்சு பிடிச்சப்ப காமிச்சேன். இப்போ பாருங்க காய் நல்லா பெருசாக இருக்குது. எல்லாமே காய் நிறையா பிடிச்சிருக்கு பாருங்க, சிவப்பு காய். என்ன போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் காய் கம்மிங்க. நீ என்ன பண்ண, கொஞ்சம் சாப்பிட்டு போய் தண்ணிக்கேன்னு பாருங்கள். எல்லாம் கொண்டு போய் போட்டேங்க. கேனெல்லாம் எல்லாம் வச்சுக்க 10 கேனாட்டம் இருக்குது. நான் நாளைக்கும் எடுக்கணும். பத்தாம் பாருங்க, இன்ன வரைக்கும் வேலையை செஞ்சுட்டு காலையில் சாப்பிட்டு கீரை செஞ்சுருந்தாங்க வீட்டில். அப்புறம் சாப்பிட்டு அப்படியே பார்த்துருந்தேன். கீரை குழம்பு வச்சாங்களா தெரியல. குழம்பு வச்சுருக்குறாங்க. சாயந்தரத்துக்கு ஆகிக்கும். வெண்டைக்காய் குழம்பு நான் இல்லைன்னு நினச்சேன், ஆனால் குழம்பு வச்சு வெண்டைக்காய் குழம்பு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சாப்பிட்டு நம்ம கீரைக்கு போகணும். அப்புறம் சோளக்கருதுக்கு போகணுங்க. போயிட்டு வியாபாரத்துக்கு போகணும். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் பாய்.